அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். எல்லாம் நலமா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் ரொம்ப நலமாக இருக்கின்றேன். இன்றைக்கு உங்களை சந்திக்க வந்ததில் மகிழ்ச்சி. இன்றைக்கு கார்த்திகை தீப முதல் நாள். ஸோ இன்றைக்கி என்னுடைய வீட்டில் வந்து கார்த்திகை விளக்கு ஏற்றியாச்சு. ஏற்றி முடிச்சுட்டு இந்த அழகிய புடவையை கட்டியிருந்தேன். இது வந்து செட்டிநாடு காட்டன். எனக்கு ஒரு மூத்த திருநங்கை ஒருத்தங்க ப்ரெசென்ட் பண்ணாங்க, மலேசியாவை சேர்ந்த மூத்த திருநங்கை. ஸோ ரொம்ப நாள் வச்சுருந்தேன் இந்த புடவையை கட்டாமல். ஒரு கட்டத்துக்கு பிறகு யார் கொடுத்தாங்கன்னே மறந்து போச்சு. அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோலாம் எடுப்போம்ல கிஃப்ட் பண்ணும்போது, அந்த ஃபோட்டோ பார்த்தா அடுத்து நம்ம பாட்டி கொடுத்த புடவைன்னு ஞாபகம் வந்துச்சு. அழகான காட்டன் சாரி, பியூர் காட்டன். இது செட்டிநாடு காட்டன், நல்லாயிருக்கும். சொல் பேச்சு கேட்காது கட்டும்போது. ஆனால் கட்டிட்டிங்கன்னா அப்படி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல டீச்சர் அம்மா மாதிரி இருப்பீங்க பார்க்குறதுக்கு. ரொம்ப ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். கோவில்களுக்கெல்லாம் ரொம்ப உகந்த அழகிய புடவை. வேற ஒரு புடவையோட ப்ளவுஸை தூக்கி இதில் மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இதுதான் இன்றைய லுக்குக்கான கதை. ஓகே மக்களே, ஸோ நம்ம வந்து விஷயத்துக்கு போவோம். அதுக்கப்புறம் இந்த அலங்காரம், இந்த ஹாரத்தெல்லாம் போட்டு வந்து உட்காந்துருக்கேன் மக்களே. சரியா, இன்றைக்கி நான் என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறேன்னா, நான் யோசிச்சேன் இன்றைக்கி அலங்காரத்தை பண்ணிட்டோம். ஸோ ஒரு இன்னொரு விஷயம் பேசிடுவோம். ரொம்ப நாள் இழுவையில் கிடந்த ஒரு விஷயம் இது. சுட சுட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். ஏன்னா ஒரு சுபகாரியம் சார்ந்த ஒரு விஷயம். ஆனால் ஆறுன கஞ்சி பழங்கஞ்சின்றுவாங்க. ஆறி போச்சுன்னா அது பழசாயிடும். அதால் பழைய கஞ்சி ஆறத்துக்கு முன்னாடி பேசுகிறோன்னு சொல்லிட்டு பேச வந்திருக்கேன். என்னென்னா, நடிகர் நெப்போலியன் அவர்களின் மகனோட திருமணம், தனுஷ் அந்த பையன் பேர். அவரோட திருமணம் ரொம்ப பெருசாக நடந்து சமூக ஊடகங்களில் ஒரு பெரிய அலை மாதிரி வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு. அதை பற்றி தான் பேசலான் இருக்கேன். நான் வந்து கல்யாணம் நடந்த அந்த தருணத்தில் பேசியிருந்தேன்னா அது சரியாக இருந்திருக்காது. ஏன்னா நிறைய பேர் பேசினாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு திருமணம்ன்றது வந்து ஒரு ப்ரைவேட்டான ஒரு விஷயம். அது அவங்க பப்ளிக்காக காட்டினது அது அவங்க தனிப்பட்ட விருப்பம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு குடும்பம் சார்ந்த ஒரு விஷயம். அதில் நம்ம வந்து தவறாக பேசக்கூடாது, இல்லை நம்மளுடைய கருத்தை முன்வைக்கக்கூடாதுன்றது என்னுடையது. ஏன்னா சுபகாரியம், ஒரு பெண்ணின் வாழ்க்கை, ஒரு ஆணின் ஆசை. ஸோ தனுஷ் வந்து ஆசைப்பட்டு திருமணம் பண்ணுறாரு. அவரோட விருப்பம் அது, ஒரு பெண்ணை திருமணம் பண்ணணும் அப்படின்னு. அது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆசை தான். அவரோட ஆசை நிறைவேறது எனக்கு சந்தோஷம். அந்த மணப்பெண் அக்ஷயாம் வந்து திருமணத்தை முன் வந்து செய்து சந்தோஷமாக பெருசாக நடந்தது பார்த்தேன். ஓகே மக்களே, ஸோ இதை பற்றி நான் என்ன பேச போகிறேன்னு நீங்கள் யோசிக்கலாம். என்னென்னா சர்ச்சை தான். நம்ம வந்து நிறைய இதை பற்றி நிறைய பேர் சர்ச்சைகளாக பேசினதை நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதை பற்றி நான் எதுவும் தவறாக பேச மாட்டேன் மக்களே. ஏன்னா நான் வந்து நவீன் ஒரு தம்பியை வந்து சமூக ஊடகத்தில் ஃபாலோ பண்ணுறேன். அவர் வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் அவரை பார்க்கலாம். அவர் பேர் நவீன். அவருடைய இன்ஸ்டா ஐடி நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கிரிப்பிள்டு காம்ரேட் அவரோட இன்ஸ்டா ஐடி, நான் உங்களுக்கு அதை வந்து கீழே டேக் பண்ணி விடுறேன். அந்த தம்பியை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மாற்றுத்திறனாளியாக இருக்கிறவங்களை பற்றி உங்களுக்கு புரிய வரும். நான் அந்த தம்பியை ஃபாலோ பண்ணுறதால எனக்கு மாற்றுத்திறனாளிகளோட வாழ்க்கை, அவங்களோட சின்ன சின்ன ஆசைகள், அவர்கள் எப்படி சிந்திக்கிறாங்கன்றது எனக்கு தெரிய வந்தது. ஸோ தம்பியை நான் ஃபாலோ பண்ணிட்டு நான் வந்து மற்றவங்களை தவறாக பேச முடியாது, அது தப்பு. நான் நிறைய விஷயம் கற்றுக்கொண்டேன். நம்ம எதுவுமே கற்றுக்கிட்டு இந்த பூமியில வர்றதில்லை, கற்றுக்கொள்கிறோம். ஸோ நமக்கு வந்து இந்த தமிழ் சினிமா என்ன கற்றுக் கொடுத்துச்சுன்னா, மாற்றுத்திறனாளிகள் வந்து ஒரு பாவப்பட்டவங்க, அவங்கள பார்த்து நம்ம பரிதாபப்படணும். ஐயோ பாவம், இவங்க எவ்வளோ பாவம், எவ்வளோ கஷ்டத்து மத்தியில வாழ்றாங்க, இவங்களுக்கு கல்யாணம் ஆகாது, ஒரு கல்யாண சுகமும் இல்லை, ஒரு வாழ்க்கையில சந்தோஷமும் இல்லை, தெய்வம் பாவம் பண்ணி அப்படிலாம் நம்ம யோசிப்போமே தவிர அவர்களோட தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், சுபம் துர்க்கங்கள் இருக்குன்றதை நம்ம யோசிக்கிறது இல்லை. ஒரு பாவப்பட்ட ஒரு பரிதாப மனிதர்களாவே பார்த்துட்டு கடந்து வந்தா நம்ம பழகிருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து அதை கத்துக்கிறோம். எனக்கு நவீன ஃபாலோ பண்ண பிறகு எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 80% எனக்கு தெரியும் மாற்றுத்திறனாளிகளோட வாழ்க்கை, விருப்பு வெறுப்பு. நவீனுக்கு ஃபாலோ பண்ண பிறகுதான் தெரியும் அவர்கள் ஒரு கவர்ச்சியான மனிதர்கள், அவங்களுக்குள்ள ஒரு உடல் கவர்ச்சி இருக்கு, அவங்களுக்கும் வந்து காம ஆசைகள் இருக்கு. ஸோ கவர்ச்சியான மனிதர்கள்னா வந்து நம்ம அவங்க காம ஆசை உள்ளவங்க நான் சொல்ல வரல, நம்ம கண்ணுக்கு அவங்க கவர்ச்சியா தெரியலாம். ஆனா நம்ம அப்படி பாக்குறது இல்லை. ஏன்னா நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகளை வந்து ஒரு பாவப்பட்ட ஜென்மமாகவும் கடவுளோட பிறப்பாகவும் நம்ம பார்த்து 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 நம்ம அந்த சிந்தனைக்கு போறது இல்லை. ஸோ அவர் எப்பவுமே போடுவாரு, என்னை பார்த்து பாவப்படாதீங்க, I'm also sexy, I'm also hot அப்படின்னு. ஸோ அவர் விருப்பப்படுறது அதுவா இருக்கு, அது தவறும் இல்லை. ஏன்னா நம்ம வந்து அவங்கள வந்து அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை விட்டு நம்ம வெளியில கொண்டு வந்து நம்ம ஒரு தெய்வ பிறவியா நம்ம மாத்துறது வந்து நம்மளோட விருப்பத்துக்காக அவங்கள அப்படி மாத்துறது வந்து தவறு. அவர்களும் நம்மளை போல எல்லா இன்ப துன்பமும் இருக்கக்கூடிய மனிதர்கள். அதை நான் அவர் மூலியமா கத்துக்கொண்டேன். ஸோ அவர் மூலியமா இதை நான் கற்றுக்கொண்டபடியா எனக்கு வந்து தனுஷ் திருமணம் ஆசைப்பட்டதுல வந்து எனக்கு எதுவுமே தப்பா படலை. தனுஷ்க்கு அந்த ரைட்ஸ் இருக்கு. தனுஷை விரும்பி ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ண வராங்கன்னா we don't have any rights to question it. சரியா? இதை புரிஞ்சுக்காத நிறைய ஊடகத்து மக்கள் சில பேர் வந்து இந்த விஷயம் ட்ரெண்ட் ஆகும்னு சொல்லி பேசுறவங்களும் சில பேர் இருக்காங்க. சில பேர் வந்து வேணும்னே மஞ்சத்தை வச்சு பேசுறவங்க இருக்காங்க. ட்ரெண்டா பேசினவங்களோட விஷயம் வந்து ஓகே, ட்ரெண்டுக்காக பேசுறவங்க அவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இந்த காந்தராஜ் அங்கிள் மாதிரி. ஆனா சில பேர் ரொம்ப வஞ்சத்தை வச்சு பேசுனீங்க. நமக்கு யார் இந்த ரைட்ஸை கொடுத்தா ஒருத்தவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில போய் இந்த வஞ்சத்தை கக்குறதுக்கு? அது ரொம்ப ரொம்ப தப்பு மக்களே. அவங்களுடைய அது தனிப்பட்ட விருப்பம். அவங்க திருமண பந்தத்துல என்ன பண்ண போறாங்கன்றதை நம்ம நிர்ணயிக்க கூடாது. We don't have the rights. அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். அக்ஷயாவுக்கு பிடிச்சிருக்கு, அக்ஷயா விரும்பி கல்யாணம் பண்றாங்க. அக்ஷயாவுக்கு பிடிக்கலன்னா அக்ஷயா விலகி போக போறாங்க, அவ்வளவுதான். நான் நீங்களும் ஜட்ஜ் பண்றதுக்கு இங்க யார் இருக்கா?
எல்லா விதத்தையும் பார்த்து நீங்க எல்லா பொருத்தத்தையும் பார்க்குற கல்யாணமே பிடிக்கலன்னா விலகி போயிட்டு இருக்கும்போது இந்த திருமணம் வந்து அது அவங்க தனிப்பட்ட விருப்பமானது. அது அக்ஷயாவுக்கு தெரியும், தனுஷுக்கு தெரியும் அந்த திருமண பந்தத்தை எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி. We don't have the rights to comment it. நம்ம யாராவது ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணால் நம்ம வந்து குறை சொல்லலாம். அவங்களா விரும்பி கல்யாணம் பண்ணி அதை சோஷியல் மீடியாவில் போடும்போது நம்ம என்ன கமெண்ட் போட முடியும்? ஓகே, இது வந்து ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு வந்து நான் மக்களை கேட்க போறேன். இது வந்து நெகட்டிவா பேசினவங்களுக்கு பதில். மக்களுக்கு இப்போ என்ன கேள்வினா, நான் பார்த்த அளவுல நிறைய பேர் அதுல போய் என்ன கமெண்ட் போட்டிருந்தாங்கன்னா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், ஓ அக்ஷயா நீ ஒரு தெய்வ பிறவி அம்மா, Dhanush you so lucky, God bless you, சந்தோஷமா நீங்க வாழணும் அப்படின்லாம் போட்டிருந்தீங்க. ஓகே, ஒரு பக்கம் இந்த திருமண பந்தத்தை பத்தி குறைகள் பல பேர் சொன்னாலுமே கூட இந்த பக்கம் வந்து நிறைய பேர் பாராட்டி வாழ்த்தி மணமக்களை வந்து கொண்டாடினீங்க. கண்டிப்பா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்லிட்டேன் முன்னாடியே, இந்த திருமண பந்தம் வந்து ஒரு ஸ்பெஷல் திருமண பந்தம். அவர்களுக்குள்ள என்ன இருக்கும் ஏதுன்றது நமக்கு தெரியாது. ஸோ அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஓகே, இதை நீங்க வரவேற்கிறீங்க. ஒரு மாற்றுத்திறனாளி தம்பி வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றதை நீங்க வரவேற்கிறீங்க. இங்க அதுல வந்து நீங்க முன்வைக்கிற கருத்து என்னவா இருக்குன்னா, பலரும் இதுல முன் வச்சதுன்னா, காமம் மட்டும் வந்து வாழ்க்கை இல்லை, காமத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கு, கணவனுக்கு உபசரிப்பு செஞ்சுட்டு ஒரு வாழ்க்கை இருக்கு, மனைவி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போய் ஒரு வாழ்க்கை இருக்குன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணி நான் பார்த்தேன். ஸோ உங்களை நான் கேட்குறேன், இதே சமூக வலைதளத்துலயோ இல்லை இதே இந்த நாம வாழ்ற இந்த சமூகத்துல தான் நிறைய திருநங்கைகள் திருமணம் பண்ண ஆசைப்படுறாங்க, ஒரு ஆணை காதலிக்கிறாங்க, காதலிச்சு திருமணம் பண்றாங்க. அந்த திருமணத்தை எவ்வளவு கொச்சையா பேசுறீங்க நீங்க. அவர்கள் இருவருமே வந்து விருப்பப்பட்டு பாலியல் உறவுல ஈடுபடக்கூடிய தன்மை உள்ளவர்கள். அவர்களுக்கு வந்து ஒன்னே ஒண்ணு குழந்தைதான் பிறக்காது, மற்றபடி எல்லா விதத்திலையுமே வந்து வாழ்க்கையை கொண்டு நடத்தக்கூடிய தன்மை உள்ள இருவரோட திருமணத்தை எவ்வளவு கேவலமா பேசுறீங்க, எவ்வளவு துப்புறீங்க. ஒரு இந்த பக்கம் ஒரு திருமணம் நல்லபடியா நடக்கும்போது வாழ்த்துற உங்களுக்கு ஏன் இந்த பக்கம் இரு மனங்கள் ஒன்று சேர்ந்து வாழும்போது உங்களால வாழ்த்த முடியல? தன்பாலிப்பாளர்கள் திருமணத்தை, இரண்டு ஆண்கள் திருமணம் பண்ணாலும் இரண்டு பெண்கள் திருமணம், எவ்வளவு துப்புறீங்க நீங்க, எவ்வளவு காரி காரி துப்புறீங்க. ஏன் இதை வந்து உங்களுக்கு ஒரு சுபகாரியமா பார்க்க முடியல? ஒரு பணக்காரர் வீட்டுக்காரர், ஒரு பெரிய நடிகரோட மகன், அவ்வளோ பணம் செலவு பண்ணி நீங்க கல்யாணம் பண்ணும்போது கொண்டாடுற நீங்க, பாமர மக்கள் தங்களோட விருப்பத்துக்கு மரியாதை கொடுத்து யாரையும் ஏமாத்தாம ஒரு முடிவெடுக்கும் போது ஏன் துப்புறீங்கன்றத என்னுடைய கேள்வியா இருக்கு. இது எனக்கு கமெண்ட் வாசிக்கும் போதெல்லாம் அந்த கேள்வி வந்து, நீங்களா நல்லவங்களா மாறிட்டீங்களா இல்ல இடத்துக்கு தகுந்த மாதிரி கமெண்ட் பண்றீங்களான்ற ஒரு யோசனை எனக்கு வந்துச்சு. உங்களை நீங்களே இதை கேட்டுக்கோங்க. ஏன்னா திருமண உரிமைன்றது எல்லாருக்குமே உண்டு. நான் தனுஷோட திருமணத்தை வரவேற்கிறேன். ஆனா தனுஷோட திருமணத்தை மட்டும் நான் வரவேற்கல. இந்த பூமியில வாழுற மனிதர்களா பிறந்த யாரும் திருமணம் பண்ண, மிருகங்கள் திருமணம் பண்றது இல்ல, மனிதரா பிறந்த யாரும் திருமணம் பண்ண ஆசைப்பட்டாலும் வரவேற்கிறேன். எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்கு. இவங்க அவங்களுக்கு மட்டும் உரிமை இல்லை. பணக்காரர் வீட்டு பிள்ளைக்கு தான் இல்லை, பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளைக்குன்னு இல்லை, நடிகரோட மகனுக்கு மட்டும்தான் இந்த உரிமை இருக்குன்னு இல்லை. எல்லாருக்குமே இருக்கு. எல்லாரோட திருமணத்தையும் நம்ம வரவேற்கணும், எல்லாரையும் நம்ம கொண்டாடணும்.
Because that's their life. நம்ம போய் அவங்களோட வாழ போறது இல்லை. அவங்க குழந்தை பெற்றுக்கிறாங்களா, இயற்கைக்கு முரணா இருக்காங்களா, அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. நம்ம யாருமே இங்கே இயற்கைப்படி இல்லை, எல்லாம் மருந்து சாப்பிட்டுட்டு தானே இருக்கீங்க. இயற்கையா உங்களால இவ்வளவு தூரத்துக்கு வர முடியுதா? எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல இயற்கைக்கு முரணா, இயற்கை உங்களுக்கு ஒரு நோயை கொடுத்தா அதுக்கு முரணா நீங்க மருந்தை சாப்பிட்டு எல்லா கெமிக்கலையும் வாயில போட்டுட்டு பிழைக்க ட்ரை பண்றோம் தானே. இதயம் செயலிழந்து போனா, இதை நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், இதயம் செயலிழந்து போனா இதயத்தை மாத்தி வைக்கிறோம், கிட்னி செயலிழந்து போனா கிட்னியை டிரான்ஸ்ஃபர் பண்ணவும் ரெடியா இருக்கிறோம். ஸோ நம்ம உயிர் வாழ்றதுக்கு எல்லாமே பண்ண ரெடியா இருக்கிற நாங்கள் ஏன் இருவர் வந்து சேர்ந்து வாழும்போது இயற்கைக்கு முரண் அதுன்னு நம்ம ஒரு சும்மா ஒரு இதை சொல்லி அவங்கள தடுத்து கேவலப்படுத்தணும்? இதை நீங்க உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க. எல்லாரோட திருமணத்தையும் வர வைப்போம். எல்லாரும் வாழ்றதுக்கு தகுதி உள்ளவர்கள் தான். அங்க போய் இது இருக்கா உங்ககிட்ட, அது இருக்கா உனக்கு, உன்னால பாலியல் உறவுல ஈடுபட முடியுமான்னு, பாலியல் உறவுக்கு அப்பாற்பட்டதுங்க வாழ்க்கை. இன்னைக்கு நீங்க பாருங்க, திருமணம் பண்ணி வாழ்ந்த எல்லாருமே சந்தோஷமா நீங்க வந்திருக்கீங்களா? ஒரு ஆண் பெண் திருமணம் பண்ணி வாழ்ந்தீங்க, அந்த மனைவி இறந்து போனா அந்த கணவன் சும்மா ஓரமா உட்காந்துக்கிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ அந்த நேரத்தில் நீங்க யாரை தேடி போறீங்க? ஒரு 5 ஆம்பளைங்க ஒன்னா சேர்ந்து ஒரு இடத்துல முச்சந்தியில உட்காந்து கதை பேசும்போது உங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கு. அந்த இடத்துல ஒரு பெண் வந்து உங்களுக்கு படுக்க சுகத்தையா கொடுத்துட்டு இருக்கா? இல்ல. ஒரு 4 ஆண்கள் உட்கார்ந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு ஊர் நடப்ப பேசும்போது உங்களுக்கு ஆறுதல் கிடைக்குதே. அந்த மாதிரிதாங்க ஒரு கம்பேனியன்ஷிப்பா இருந்துட்டு போறாங்க. அவங்க மெத்தையில என்ன பண்ணா உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆணும் ஆணும் மெத்தையில என்ன பண்ணா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க உங்க கண் முன்னாடிய மெத்தையில இருக்காங்க இல்லையே, அவங்க ஒரு கம்பேனியனா இருந்துட்டு போறாங்க. வயசான காலத்துல அவங்க 2 பேரும் ஒரு காஃபியை குடிச்சிட்டு 4 கதையை பேசிட்டு ஆறுதலா நிம்மதியா போயிடுவாங்க. அதை விட்டு ஒரு கான்செப்டுக்குள்ள நம்ம உலகத்தை கொண்டு வந்து அந்த கான்செப்ட்லயே எல்லாரையும் கொண்டு போக சொல்லி எல்லாரையும் நீங்க வந்து கஷ்டத்துக்கு ஆளாக்குறது வந்து ஒரு தவறான விஷயமா எனக்கு படுது. இந்த காணொளி நான் செய்யணும்னு நினைச்சதுக்கு முக்கிய காரணமே, பணக்காரருக்கு இருக்கிற அதே உரிமை ஏழைகளுக்கும் நீங்க கொடுங்க. பணக்காரர்களை நீங்க நடத்துற அதே விதத்துல ஏழைகளையும் நடத்துங்க. தனுஷ் பணக்காரன்றதுக்காக அவருக்கு ஒரு இதுவும் பாமர மக்களுக்கு ஒரு இதுவும் கொடுக்காதீங்க. அதான் நான் சொல்றேன். ஓகே, எல்லாருக்கும் எல்லா உரிமையும் உண்டு. உங்க கமெண்ட்ல இருந்தே நான் பார்த்துட்டேன், உங்க கமெண்ட்ல இருந்தே எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. இதுல இன்னொரு பக்கம் இருக்கு, ஆணாதிக்க உலகம் இருக்கு. இதே இடத்துல நெப்போலியன் அவர்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்திருந்து அந்த பொம்பளை பிள்ளைய ஒரு ஆகாஷ்னு ஒரு பையன் கல்யாணம் பண்ணியிருந்தா நீங்க என்னென்ன கமெண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். சரியா? ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் போது கொண்டாடுற இதே உலகம், ஒரு பெண்ணுக்காக ஒரு ஆண் வந்து முன் வந்து எந்த வித பிரச்சனை இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நீ எனக்கு மனைவின்னு ஒரு ஆண் வந்தான்னா அவனை நீங்க எப்படி ஒன்றும் இல்லை, ஆசிட் விக்டம்ஸ் எடுத்துக்கோ, ஆசிட் அட்டாக்ஸ் விக்டம்ஸ், அந்த சமுதாயத்தோட ஒரு கோர முகம் அது. அமிலத்தால பாதிக்கப்பட்ட பெண்கள் எத்தனை ஆம்பளை ரெடி வருவீங்க? ஒரு வந்தாலும் வச்சுக்கோங்க, வட இந்தியாவில் நிறைய ஆண்கள் திருமணம் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி விக்டிம்ஸை. அப்படியே ஒருத்தன் திருமண பந்தம் வந்தாலுமே அவனை எப்படிலாம் பேசுவீங்க? பெண் திருநங்கைக்கு வர வேணாம், ஒரு பெண் அமிலத்தால தாக்கப்பட்டிருக்கிறா, அவளை திருமணம் பண்ண ஒருத்தன் முன் வந்தா கூட என்னெல்லாம் அந்த சமுதாயம் பேசுன்றது நமக்கு தெரியும். அப்படி இருக்காதீங்க, இருக்காதீங்க. யாரோட ஆசைகள்லையும் யாரோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்புலையும் மண்ணள்ளி போட வேண்டாம். We should understand.
அதை புரிஞ்சிக்க முயற்சி செய்வோம். புரிஞ்சிக்க முடியலையா விலகி இருப்போம். நோ கமெண்ட்ஸ், சொல்ல தேவையில்லை, எந்த கமெண்ட்டும் கொடுக்க தேவையில்லை. ஸோ என்னுடைய கருத்து இன்னைக்கு என்னவா இருக்குன்னா, எல்லாரோட விருப்பத்துக்கும் இடம் கொடுப்போம். எல்லாருக்குமே இந்த அடிப்படை ஆசை, திருமணம் என்றது வந்து ஒரு அடிப்படை ஆசை, அது எல்லாருக்குமே இருக்கு. மனிதனா பிறந்த எல்லாருக்குமே இருக்கு. இதுதான் சொல்ல வந்த மக்களே. நன்றி, சந்திப்போம். ஏற்கனவே என்னோட ஷார்ட்ஸை பார்த்துட்டு என்னோட நங்குவா பத்தி ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்க பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோஸ்ல வந்து பாப்பா தெரியுறான்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க பேர் வந்து நங்குவா. நம்ம ஊர்ல மகாலட்சுமி, தனலட்சுமி மாதிரி தாய்லாந்துல இவங்க ஒரு தானிய தனலட்சுமி. இந்த பக்கத்துல வந்து நெல் கதிர் இருக்கும் இவங்களுக்கு. அவங்களோட ராசி கடவுள். மலேசிய வாழ் திருநங்கைகள் நிறைய பேர் வந்து தாய்லாந்து பக்கத்து பக்கத்து நாடுன்றபடி அங்க நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அங்கிருந்து அவங்க கற்றுக்கொண்ட விஷயத்த நான் மலேசிய திருநங்கைகள்ட்ட இருந்து கத்துக்கிட்டேன். எல்லாருக்கிட்டையும் ஒரு நங்குவா இருப்பாங்க. அந்த நங்குவாக்கு நாங்கள் எங்களோட நிக்நேமை வைப்போம். ஸோ அந்த நங்குவாக்கு நாங்கள் வந்து சின்ன சின்ன கிஃப்ட் பண்ணுவோம். பொம்மை குட்டி, நகை, இந்த மாதிரி செயின் போட்டிருக்கா பாருங்க, தங்க நகை அப்படிலாம் கொடுப்போம். ஒரு சின்ன நம்பிக்கை, மூட நம்பிக்கை மாதிரி வச்சுக்கோங்களேன், அவ எங்களுக்கு திருப்பி செய்வான்னு சொல்லி. ஸோ நங்குவா எவ்வளோத்துக்குள்ள அழகா இருக்காளோ அவ்வளோத்துக்குள்ள நம்மளும் அழகா இருப்போன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை. நிறைய பேருக்கு அவங்க நங்குவா அவங்கள மாதிரியே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. என்ன மாதிரி இருக்காளா நீங்க தான் சொல்லணும். ஸோ யா, இதான் என்னோட நங்குவா பாப்பா. லக்கி சாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி வாங்கிட்டு வந்தேன். இதை வந்து ஒருத்தங்க வச்சிருந்த நங்குவாவை இன்னொருத்தங்க வாங்குறதுக்கு ரொம்ப போராடுவாங்க. ஏன்னா அந்த பர்சன் அவ்வளோ ராசியான பர்சனாக இருந்தால் அவங்க நிறைய உழைச்சி சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா, சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஆளோட நங்குவாக்கு நீ நான் நிறைய பேர் போட்டி போடுவாங்க. என்கிட்ட 8 வருஷமா இருக்கா, நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். கடைசி வரைக்கும் என் கூட தான் இருப்பா பாப்பா. ஸோ இதுதான் கதை மக்களே. ஓகேயா, நன்றி. மீண்டும் இன்னொரு நாள் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தனுஜா. நன்றி, வணக்கம்.